இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு நாள். ஒரு 3 புத்தகங்கள் வந்து உண்மையிலே பேசுகிறதுக்கு தகுதியுள்ள நபர்கள் 3 பேர் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. அதில் நம்ம ஐயா ரவிச்சந்திரன் ஐயா பேசக்கூடிய புக்கு வந்து ஒரு தனிமையின் நூற்றாண்டுன்னு சொல்லி அது கபிரியேலா கார்சியா மார்க்கஸ் எழுதின ஒரு புக்கு ஒன்று. அது தமிழில் மொழிபெயர்த்தவர் நம்ம சுகுமாரன் ஐயா தான் மொழிபெயர்த்தார். அப்புறம் அவருடைய ஒரு சிறுகதை தொகுப்பு சமீபத்தில் வெளிவந்த உஸ்தாதுங்கிற ஒரு தொகுப்பு ஒன்று, இந்த இது ஒன்று, அதை நம்ம ஜோகியும் பேசுவார். அப்புறம் புக்கர் பரிசு வாங்கின பானு முஸ்தாக்கினுடைய ஹார்ட் லேம்ப்னு ஒரு புக்கு. இந்த 3 புக்குமே, இந்த 3 புக்கில் 2 புக்கு நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன். ஏற்கனவே இது 2013 தமிழில் மொழிபெயர்ப்பு வந்திருக்கு, தனிமையின் நூற்றாண்டு. ஒரு பையன், என்னோட பையன் வந்து முத முதல்ல வேலையில் ஏறி வாங்கின முதல் சம்பளத்தில் வாங்கி கொடுத்த புக்கு எதுன்னா கார்சியாவுடைய புக்கு தான் வாங்கி கொடுத்தேன். இங்கிலீஷில் 100 Years of Solitude வாங்கி கொடுத்தான் 2015 நினைக்கிறேன். அந்த புக்கு தமிழ் இங்கிலீஷில் படிக்கிறப்ப கொஞ்சம் கடினமான லாங்குவேஜாக இருந்துச்சு. தமிழில் வந்தால் பரவாயில்லையேன்னு ஒரு எண்ணம் வந்தப்போ அப்புறம் தமிழில் வந்தது. அப்புறம் தமிழ்லையும் புக்கை படித்தேன். ஒரு சிறப்பான ஒரு புக்கு உண்மையிலே. அவர் நோபல் பரிசு வாங்கின ஒரு பேர் போன ஒரு ரைட்டர். அவர் லாட்டின் அமெரிக்கா ரைட்டர்ஸ், இந்த கொலம்பியா நாட்டை சேர்ந்த ஒரு ஒருத்தர். இந்த புக்கு நீ தமிழில் வந்து ஓரளவுக்கு பரவலாக அறியப்பட்ட ஒரு பேராக இருக்கு. அது இதில் சீரியலாக கூட தமிழ் அதை இங்கிலீஷில் எடுத்தாங்க. 100 Years சாலிட்யூட்னு சொல்லி நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு 8 எபிசோடாக கூட வந்திருக்கு. வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அது இது படித்த பிறகு, இது நான் படிச்சு கிட்டத்தட்ட 2000 புக்கு வந்து படித்து கூட ஒரு 7-8 வருஷம் இருக்கும். அதுக்கு பிறகு இந்த சமீபத்தில் அந்த எபிசோடை நான் பார்த்தேன். ஆனால் இவர் ஐயா சொல்லும்போது சொல்கிறார், இந்த நாவலில் பாதி தான் அதில் அந்த இதில் படமாக்கி இருக்காங்க அப்படின்னாங்க. நான் அது திருப்பி ஒரு தடவை புக்கை படித்தாதான் எது விட்டுருக்கு எது விடலைன்னு தெரியும். திருப்பி ஒரு தடவை படிக்கலாமேன்னு ஒரு எண்ணமும் இருக்குது. இது முதல் புத்தகம். ரெண்டாவது உஸ்தாதை பற்றி நான் சொல்லுவேன். ஒரு கடைசியாக நான் படித்த சமீபத்தில் படித்த ஒரு அழகான ஒரு சிறுகதை தொகுப்பு எதுனாக்க நான் உஸ்தாத் தான் சொல்லுவேன். உண்மையிலேயே அது தயாரிக்கப்பட்ட விதமும் உண்மையிலே அற்புதமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் அம்மா வீட்டுக்கு நான் போயிருக்கிறப்ப இந்த புக்கை அவங்க என் கையில் கொடுத்த உடனே அந்த தயாரிப்பு உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. சமீப காலமாக வரக்கூடிய புத்தகங்கள் வந்து தமிழில் உண்மையிலே மிக சிறப்பாக வெளியிடுறாங்க. 250 ரூபா தான் புக்கு ரேட்டு. உண்மையிலே ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். புக்கை கையில் எடுத்த உடனே அதை அதோடைய ப்ரெசன்டேஷனே வந்து வாசகர்கள் வந்து படிக்க வைக்கிற மாதிரியான ஒரு தன்மை தான் இருக்குது. இது ஒரு 10 கதைகள் தான் இருக்குது. நான் அம்மா கிட்ட வந்து சரஸ்வதி பூஜைக்கு முதல் நாள் அன்னைக்கு நான் வீட்டுக்கு போயிருந்தப்ப இந்த புக்கு கையில் ஒன்றா ஒரே நாள் நைட்டு உட்காந்து இந்த புக்கு நான் படித்து முடித்தேன். ஒரு 10 கதை தான் இருந்துச்சு. முதல்ல ஒரு 4 கதை சின்ன சின்ன கதையாக இருந்தது. அது பிறகு கடைசியாக இருந்த கதைகள்லாம் கொஞ்சம் பெரிய கதையாக இருந்தால் கூட 84 முதல் கதை எழுதியிருக்கிறாரு. அதை இந்த தொகுப்புல முதல் கதை 84, கடைசியாக வந்த 10வது கதை வந்து 2025 ஜூலையில் கடைசியாக வந்தது. எழுதின சூட்டோடு அப்படியே புக்காக போட்டார் போல இருக்கு. அந்த 20 வருஷ இடைவெளியில் அவருடைய அந்த கதையுடைய போக்கு, எழுத சொன்ன விதம், அவருடைய இது அனுபவங்கள்ல அந்த கதையில வெளிப்படும் போது படிக்க உண்மையிலே ரொம்ப நாளைக்கு அப்புறம் உருப்படியான ஒரு சிறுகதை தொகுப்பு படித்த ஒரு ஞாபகம். முதல் 4 கதை கிளாசிக், ரொம்ப பிடிச்சது. சின்ன சின்ன கதைகள் இல்லை, அந்த சாதாரண மனிதனுடைய மன உணர்வுகளை வெளிப்படுத்துகிற சமாச்சாரம் இருக்கு இல்லையா, எளிமையான வார்த்தைகளை, சின்ன சின்ன வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற விதம் வந்து நல்லா இருந்தது. அது ஒரு கதை வந்து சொல்ல வேண்டிய ஒரு கதை, நடிகர்னு ஒரு கதை ஒன்று இருந்துச்சு. அது படிக்கிறப்ப எனக்கு அசோகமித்திரனுடைய கதையை படித்த மாதிரியே எனக்கு அந்த அதே பாணியில் எனக்கு கதை இருந்துச்சு. கடைசியாக ஒரு வார்த்தை அவர் கதையை சொல்லி முடிக்கிறப்ப சொல்றாரு, ஆமாம் அவர் நல்ல நடிகர் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அந்த கதையை படிங்க, அந்த கடைசி வாசகம் தான் அந்த கதையோட உயிரோட்டமே அதில் தான் இருக்குது. நிறைய இருக்குது, நான் ஒரு 10 கதைகள் இருக்குது. அப்புறம் அந்த உஸ்தாதினை கதை. நான் பொதுவாக சிறுகதை தொகுப்பு முதல்ல வாங்கினோம்னா அந்த தலைப்புக்கு உண்டான கதை அந்த புக்கில் இருந்தால் அதை தான் முதல்ல படிக்கிறது. அது முதல் கதையாக இருக்காது கண்டிப்பாக, அது உள்ளே எங்கேயாவது ஒரு கதையாக இருக்கும். அது உள்ளே இருக்கிற 7வது கதை 8வது கதையாக இருந்தால் அது ஏன் அட்டையில் போட்டாங்க, ஏன் முதல் கதையாக அட்டையில் ஏன் கொண்டு வந்தாங்கிறதுக்காக நம்ம முதல்ல அதிகமாக அந்த கதையை படிக்க முடியும். நான் இவருடைய இசையை வந்து நான் ஒலி வடிவத்தில் நான் கேட்டிருக்கேன். ஒரு மிகச்சிறந்த ஒரு இசைக்கலைஞர், அவருடைய லைஃப்பில் நடந்த மாதிரி ஒரு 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 கதையை சொன்ன விதம் வந்து நல்லா இருந்துச்சு. அது என்னவோ அந்த காசி வாரணாசியினுடைய தெருக்களில் நானும் சேர்ந்து அலைஞ்சது மாதிரியான ஒரு உணர்வுகளை அந்த கதை கொடுத்தது. இசையை பற்றி பெருசாக எனக்கு ஒரு ஞானம் இல்லைன்னா கூட அந்த இசைக்கலைஞருடைய லைஃப்பில் நடந்த ஒரு சிறு சம்பவம் அது ஓரளவுக்கு படிக்கிறது ரொம்ப டச்சிங்காக இருக்கும். நல்ல ஒரு சிறுகதை தொகுப்பு ஒன்று. அது இன்னைக்கு உங்கள் மத்தியில் இன்னைக்கு அறிமுகமாகிறது பெரிய விஷயம். அது போக ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி இந்த புக்கு வந்து வெளிவந்திருக்காரு. இதில் ஹிந்துவில் ஒரு நியூஸ் ஒன்று நான் பார்த்தேன். பானு முஷ்டாக்கினுடைய Heart Lamp புக்கு. இந்த புக்கை அறிவித்த உடனே செய்தியாக நான் கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னாடி 2-3 புக்கு ஏற்கனவே புக்கர் பரிசு ஏற்கனவே வாங்கியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வாங்கினது காட் ஆஃப் ஸ்மால் திங்ஸ்ன்னு சொல்லி அருந்ததி ராய் ஒருத்தர் வாங்கினாங்க. கூட வந்து கூட 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து ஒரு 2-3 வருஷங்களுக்கு அடுத்து ஒருத்தர் அரவிந்த் அடிகான்னு சொல்லி ஒருத்தர் ஒயிட் டைகர்னு சொல்லி ஒரு நாவலுக்கு இது கொடுத்தாங்க. அது பிறகு எனக்கு தெரிஞ்சு அப்புறம் இவங்க தான் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இடையில ஒருத்தருக்கு அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் ஒருத்தருடைய பேர் தமிழில் வந்தது. அவர் அந்த எழுத்தாளர் பெருமாள் முருகனுடைய புக்கு. ஆனால் அது நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்ததோடு நின்றுச்சு, செலெக்ஷன் ஆகலை. இந்த புக்கு ஓரளவுக்கு சிறுகதை தொகுப்புன்னாங்க, நான் இன்னும் படிக்கலை. இதை ஓரளவுக்கு கொஞ்சம் விஷயத்தோடு இருக்குன்னு நினைக்கிறேன். அது நம்ம பேராசிரியர் சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் படிக்கிறத தூண்டுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னா, ஒரு அருமையான ஒரு புக்கை பற்றின ஒரு அறிமுகம் இன்னைக்கு வந்து வாசகர்களுக்கு கிடைக்கிறது. உண்மையிலே காலை பொழுது வீணான பொழுதுகள் அல்ல, பிரயோஜனமான ஒரு அறிமுகத்தோடு இன்னைக்கு பொழுது ஆரம்பிச்சுக்கலாம். அறிமுகம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல நூற்றாண்டு
இளைஞர்கள்.
இல்லைன்னா நானே பேசிடுவேன் 3 பேரும் சேர்த்து.
நீங்க பேசிட்டீங்க, அதுக்கப்புறம் பேச
நீங்களா
ஐயா போதும்.
சரி, உங்களுக்குள்ள முடிவு பண்ணுங்க யாரு.
நான் பேசுறேன்.
ரைட்டு.
முதல்ல ladies first, ladies first, right. முதல்ல இந்த ஹார்ட் லேம்புங்கிற இந்த சிறுகதை தொகுப்பை வந்து எழுதினவங்க பானு முஷ்டாக் எழுதியிருக்கிறாங்க. அதை நம்ம அருமை பேராசிரியர் பூரணி அவர்கள் இன்னைக்கு அதை நமக்கு அறிமுகம் பண்ணுவாங்க. நம்ம கேட்கலாம். ரைட், வாங்க. பெண்களுக்கு வந்து விடுதலை கிடைச்சிட்டா அல்லது ஓரளவுக்கு மேலே எஜுகேஷன் வந்து பெண்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க இன்னைக்கு இருக்கிற இந்த குடும்ப அமைப்புகளுக்குள்ள அவங்களால ஈஸியாக அடாப்ட் ஆக முடியும்னு ஒரு பேச்சு ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அது ரெண்டும் வந்த பிறகு கூட இன்னொரு பெண்கள் வந்து அந்த இப்போ இருக்கிற ஃபேமிலி செட்டப்புக்குள்ள அவங்களால வந்து மிங்கிள் ஆக முடியல, ஒரு இடைஞ்சல் ஒன்று இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால், ஹிலாரி கிளின்டன் வந்து துணை ஜனாதிபதியாக இருந்த அந்த நாட்களில் உலகத்தில் இருக்கிற மிகச்சிறந்த பெண் ஆளுமைகள் ஒரு 10 பேரை போடும்போது அதில் 2வது 3வது இடம் இந்திரா நூயின்னு ஒருத்தர் இருந்தாங்க. நம்ம மெட்ராஸ்காரர், பெப்சி கம்பெனியுடைய CEO இருந்தாங்க. பெண் ஆளுமைகளில் மிகச்சிறந்த ஆளுமைகள் 2வது இடம் 3வது இடம் வருது. அந்த அம்மா சொல்லும்போது சொன்னது, என்னோட மாமியார்கிட்ட நான் நல்ல மருமகள்னு பேர் எடுக்கிறதுக்கு நான் நாய்படாத பாடுபடுறேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு பேட்டியில் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிச்சு. மிக உயர்ந்த உச்சபட்ச இடத்துல இருந்தவங்க, பொருளாதார ரீதியாக ஹையஸ்ட் பிளேஸ் கூட என்ன இருந்தது, எஜுகேஷன் இருந்தது, இண்டிபெண்ட்டாக அவங்களால எந்த முடிவு எடுக்க முடியும்னா கூட அந்த அம்மா தனக்கு குழந்தைய பிறந்த பிறகு கூட மாமியாருக்கு நல்ல பேர் எடுக்க முடியலையேன்னு ஒரு வருத்தம் அந்த அம்மாவுக்கு இருந்துகிட்டு இருந்துச்சு. இது ஒரு பக்கம்னு பார்க்க போனோம். உலகின் மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் பில் கேட்ஸ். அவரால் நினைச்ச எது வேணாலும் எந்த காரியம் வேணாலும் செய்ய முடியும், வாங்க முடியும்னா கூட மெலிண்டா கேட்ஸ் அவருடைய ஒய்ஃப், அந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரர் மேலே ஒரு குறை இருந்துகிட்டே இருந்துச்சு. இவருக்கு ஒன்றும் தெரியாது, ஒரு இடத்துக்கு ஷாப்பிங் போனோம்னா ஒரு பொருளை வந்து பேரம் பேசி வாங்குறது கூட இந்த ஆளுக்கு தெரியலன்னு அந்த அம்மா யார் பில் கேட்ஸை வந்து சொல்லிச்சு. எதை வேணாலும் வாங்குற வலிமை உள்ள அந்த ஆளுக்கே கடைசி விமர்சனம் எங்கேருந்து வருது, இந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியலன்னா. இப்போ ரெண்டு விதமான மனநிலை. அப்போ அந்த பொருளாதார சுதந்திரமும் போதுமான அளவுக்கு எஜுகேஷன் வந்துட்டா இவங்க பெண்கள் வந்து விடுதலை ஆயிடுவாங்கிற ஒரு மித்து மாறுது. எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ இவங்க சொன்ன கதைகளுடைய அந்த பேக்ரவுண்டை பார்க்க கேள்வி கதையை கேட்குறப்போ பழைய ரைட்டர் ஒருத்தர் கமலஹாசன் ஒருத்தர் இருந்தார். என் கதைன்னு சொல்லி ஒரு கதை ஒன்று 40 வருஷம் முன்னாடி வந்த பழைய கதை ஒன்று. தன்னோட வாழ்க்கையை வந்து அவங்க வந்து கதையை சொல்லும்போது கண்ணீர் வரவழைக்கிற நிறைய சம்பவங்கள் இப்போ வேற வேற சிறுகதைகளை இவங்க சொல்லும்போது சொன்னாங்க. பெண்கள் படக்கூடிய பாடு அது இன்னைக்கும் அன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. கழித்த 40-50 வருஷமா நான் பெண் எழுத்தாளர் சொல்ல போனால் கமலஹாசன் ஆரம்பிச்சு அனுத்தமா, அனுராதா ராமகிருஷ்ணன், அனுராதா ரமணன், இந்துமதி, சிவசங்கரி, லட்சுமின்னு ஒருத்தர் இருந்தாங்க. இவங்க வந்து அந்த குடும்ப கதைகள் எழுதும் போது எதை மையமாக வச்சு கதை எழுதினாங்களோ, அந்த குடும்ப உறவுகள் இருக்கக்கூடிய சிக்கல், உறவுகளில் வரக்கூடிய அந்த பேதங்களை பற்றி என்ன எழுதினாங்களோ அது கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே இப்போ இருக்கிற இது அப்படியே இருந்துகிட்டே தொடர்ந்துகிட்டே இருக்கு. பெண்களுடைய நிலை ஓரளவுக்கு மேலே வந்தாலும் அந்த உறவுகளுக்குள்ளே வரக்கூடிய இது அது வந்து மாறவே, அடிப்படை மாறவே இல்லை. சமீப காலமாக நான் கேள்விப்படக்கூடிய செய்திகள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்ப கோர்ட்டில் விவாகரத்து வாங்க வந்து நிற்கக்கூடிய இளம் ஜோடிகளை பார்த்தா கூட சின்ன சின்ன பிள்ளைங்களா கல்யாணமாகி ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே அவங்க என்ன வாழ்ந்துட்டாங்க, அதில் என்னத்தை பாடம் படிச்சுட்டாங்கன்னு தெரில, 2 பேரும் வந்து கோர்ட்டில் நிற்கிறாங்க, எங்களால் ஒத்து போக முடியல, டைவர்ஸ் வேணும் அப்படின்னு நிற்கிறாங்க. இவ்வளோத்துக்கு 2 பேரும் தனித்தனியாக இண்டிபெண்ட்டாக சம்பாதிக்கிறவங்க தான், கை நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு எஜுகேஷன் இருக்கும். ஏன் இந்த குடும்ப உறவுகளுக்குள்ள அவங்களால ஏன் பொருந்தி போக முடியல தெரியல. அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளாகவே இருக்குது. அதனுடைய பின்னணியில் வந்த ஒரு சிறுகதை தொகுப்பு வந்து பூர்ணி மிக அற்புதமாக அன்னைக்கு விவரிச்சாங்க. அது ஒரு படிக்கிறதுக்கு தூண்டுற மாதிரியான ஒரு அமைப்பு இருந்தது. 12 கதையும் படிக்கலாம்னா பாதி கதையை அவங்களே சொல்லிட்டாங்க, நல்லாவே இருந்தது. அது அவங்க முயற்சிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம ஜோஹி ஒரு சரி சரி
சார் பேசுங்க. இந்த.
அவங்க தான் பேசிட்டாங்க.
இல்லை இல்லை, வேற பேச.